இங்கே பார்த்தீங்களா, மோரா ஸ்டாண்டு கீழே தூங்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்க, இந்த ஸ்டாண்டு கீழே பாருங்க, பிளாக்கியாவை அவனை சண்டைக்கு வாடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் வந்து. பிளாக்கியா டேய் என்ன பாரு, பாவண்டா, அவனோட சண்டைக்கு போகாதடா, அவனை அடிக்காத வா. அப்படியே கோவமாக டெரராக வந்தான். அப்புறமா க்ளீன் பண்ண சமாதானம் ஆயிட்டான். நான் போனோன்னு அங்கே பாருங்க, அவன் முழிச்சு பார்த்துட்டு எப்படி தூங்குறான் பார்த்தீங்களா. மோரா தூங்கு மூஞ்சி மோரா. காலையிலேருந்து எங்கே ஊர் சுற்ற போனானோ தெரில, ஊர் சுற்றிட்டு வந்து தூங்கு. அங்கே பாருங்க, புரண்டு வேற படுக்கிறாரு. இங்கே பாருங்க, இவன் கோவமாக பார்த்துட்டு இருக்கான். எப்போ அடிக்க பாஞ்சு அடிப்பான்னு தெரியாது. இது பாருங்க பிளாக்கியா, இது பாருங்க போகிறான் பாருங்க அடிக்கிறதுக்கு. பிளாக்கியா ஏ அவன் தூங்குறான்டா. அங்கே பாரு, அவன் மட்டம் மல்லாக படுத்து கிடக்குறான். நீ என் மூஞ்சியில் வாழை வச்சு அடிக்காதடா. இது பாரு பிளாக்கியா, வேணாண்டா, அவன் தூங்கிட்டு இருக்கவனை போய் சண்டைக்கு வாடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஏய் நான் சொல்றது கேட்குதா கேட்கலையா உனக்கு? எப்படி அவன் தூங்கிட்டு இருக்கான், அவனோட போய் வால் பாருங்க எப்படி ஆகுதுன்னு டென்ஷனா கோவமா. லாக்கியா அவன் தூங்கிட்டு இருக்கவன என்னடா நீ சண்டை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, உன்னை அடிச்சிட்டானா அவன்? இங்கே பாருங்க, சவுண்டு விட்டு எழுப்புறாங்க. அங்கே பாருங்க, நான் வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன். அவன் சவுண்டு விடும்போது அவன் தூங்கிட்டு இருந்தான். இவன் சவுண்டு விட்டு என்னடா தூங்குறேன்னு இங்கே பாருங்க, குண்டூசி பாருங்க எப்படி கூடால பதுங்கி போறான் பாருங்க. ஐயோ பிளாக்கியா, ஏய் சண்டை போடாதீங்க. இப்ப வீட்டுக்குள்ள வந்து என்னடா சண்டை போடுறீங்க மூணு பேரும்? பிளாக்கி அவனை அடிச்சுட்டு வந்தியாடா மொராணி? பிளாக்கியாவ தூங்குறவனை எழுப்பி அடிக்கிறாங்க பாருங்க. அவனை அடிச்சுட்டு வந்தியாடா நீ சண்டைக்கு போனியா அவன்கிட்ட? அங்கே பாரு பிளாக்கியா என்ன வேற முறைக்கிறான். ஏண்டி அவனா இப்போ போனை தூக்கிட்டு வந்துடுற வீடியோ எடுக்கிறதுக்கு ஒன்றை முதல்ல போ. சரி வேணாம், வந்துரு வந்துரு வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. உனக்கு சிக்கன் ரெண்டு சிக்கன் தரேன்டா நைட்டுக்கு, வந்துரு.
இந்த குண்டூசி அவன் மேலே பாய போகிறான்.
இங்கே பாருங்க குண்டூசிக்கு வாழை பாருங்க, அவன் பின்னாடியே போகிறான்.
டேய்.